கொய்யா பழத்தில் அல்வா செய்ய போகிறோம். நான் இது பெரிய கொய்யாவாக ஒரு கொய்யா எடுத்திருக்கேன். இதை தோல் சீவி திருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி திருவி வச்சுக்கோங்க. கொட்டை பகுதி இல்லாமல் வெறும் சதை பகுதி மட்டும் திருவிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் காயட்டும். இந்த திருவி வச்ச கோவா போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா வதக்கணும். நெய்யிலேயே நல்லா இந்த கோவாவை வதக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்க வதக்க அது நல்லா வேகும். நல்லா பீஸ் பீஸாக இருந்தது தொக்கு மாதிரி நல்லா வரும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அந்த கொய்யாவோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதக்கணும். நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இந்த பாலோடு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாலெல்லாம் நல்லா சுண்டட்டும். இந்த பால்லேயே கொய்யா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பாலெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். எவ்வளோ கொய்யா எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒன்றரை மடங்கு போடலாம். இனிப்பு கம்மியாக இருக்கும் ஒரு மடங்கு போட்டுக்கலாம். ஸ்வீட் அதிகம் வேணும்னா ஒன்றரை மடங்கு போட்டுக்கலாம். நான் ஒரு மடங்கு போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டுட்டு நல்லா இந்த சர்க்கரை பதம் வரணும் ஃபுல்லாக. அது வரையும் கிண்டிக்கினே இருக்கணும். கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகணும். சர்க்கரை எல்லாம் ஒன்றா கூடிடுச்சு. நல்லா கொஞ்சம் கெட்டி பதம் வரணும். அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கெட்டி பதம் வருது இப்போ தான். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மில்க் மேடு ஊற்றிக்கலாம். மில்க் மேடு ஊற்றுறப்போ ரொம்ப ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும் சாப்பிட. எல்லாம் ஒன்றா கலரி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் நெய். அதையும் சேர்த்து ஒன்றா கலரலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பதம் வரணும், விழணும் தானாக கீழே. அதுதான் அல்வா பதம். ரெடி ஆயிடுச்சு. கொய்யாப்பழம் அல்வா ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அல்வாவை ஒரு தட்டில் எடுத்து வச்சு இப்போ வறுத்த முந்திரி, நெய்யில் வறுத்த முந்திரி போட்டு அல்வா ரெடி ஆயிடுச்சு. கொய்யாப்பழம் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.